நேசத்தாலே ஒருங்கிணைந்திருக்கக்கூடிய ஸ்கில்நெட் மாணவ செல்வங்களை, எங்களுடைய குழும உறவுகளை அன்போடு இரண்டாம் நாள் பயிற்சி வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்றைய பயிற்சி வகுப்புல நாம சில பேரை பாராட்ட வேண்டும். யாரெல்லாம் பாராட்டணும், எதற்காக பாராட்டணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டிடுறேன். முதல்ல நேற்று எங்களுடைய அனுபவங்கள் அஸ்கர் சாரும் நானும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சொன்னோம். இப்போ திருக்குறள் உலக நூல் சர்வதேச மாநாடு, திருக்குறள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அதில் ஒரு கின்னஸ் முயற்சியாக நம்முடைய வகுப்பில் பயின்று கொண்டிருக்கக்கூடிய 3 பேர் தமிழக அளவிலான கட்டுரை போட்டியில கருத்தாக்கத்துல பரிசு பெறுகிறார்கள். 100 பேர்ல 3 பேர் நம்ம குரூப்ல உள்ளவங்க இருக்கிறாங்க.
சார் ஒரு சின்ன திருத்தம் சார், ஒரு சின்ன திருத்தம் சார், சர்வதேச அளவிலான போட்டியில்.
சொல்லுங்க சார். சரி, இது சர்வதேச அளவில் நடத்தக்கூடிய போட்டி. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த நூல்களை வெளியிட இருக்கிறாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா உலக சாதனை மாநாட்டு ஆய்வுக்கோவை, இதுல திருவள்ளுவரின் விருந்தியல் சிந்தனைகள் இந்த தலைப்பிலும், திருவள்ளுவரின் முதியோர் பார்வையில் சிந்தனைகள் இந்த தலைப்பிலும், அதே போல திருவள்ளுவர் பார்வையில் கடவுள் இறைவன் தெய்வம் இந்த தலைப்பிலும் நம்முடைய ஐமன் ஊடக நண்பர்கள் எழுதியிருக்கிற ஆக்கங்கள் கட்டுரையில் இடம்பெறுகிறது. அவர்கள் 3 பேரையும் உங்களுக்கு இப்ப அறிமுகப்படுத்துகிறேன். இந்த 3 பேர் போட்டோ தெரியுதா? இவங்க தான் நம்ம குரூப்ல இருந்து இந்த சாதனை செய்திருக்கிறார்கள். ப. கலீல் ரஹ்மான், நுஸ்ரா பானு, பமிலா பேகம். இவர்கள் 3 பேருக்கும் நம்ம ஸ்கில்நெட் கம்யூனிட்டி மற்றும் டிஜிட்டல் டிசைனிங் குரூப் மாணவர்கள் சார்பாக பாராட்டுக்கள், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.